வணக்கம். பாலம் மகாராஜா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்திருக்கு. அந்த படம் தமிழ் சினிமா கொடுத்திருக்கக்கூடிய வரைமுறை, செயல் திட்டம், இதுதான் தமிழ் சினிமாவுடைய இலக்கணம், அது இதுன்னு என்னென்ன சொன்ன சொல்ல வந்தாங்களோ அத்தனையுமே போட்டு தெருவுல உடைச்சிருக்கு. அதாவது தமிழ் சினிமாவுக்குன்னு மிக நீண்ட பாரம்பரியம் அப்படி இப்படின்னு நிறைய கொண்டுட்டு வந்து நம்ம கிட்ட விட்டுருந்தாங்க. அது எப்படி இருந்துச்சுன்னு கேட்டுட்டீங்கன்னா, ஒரு அஞ்சு பாட்டு, ரெண்டு குத்து டான்ஸு, ஒரு ரேப் சீனு, இன்னும் ஏகப்பட்டது. அதாவது ஒட்டு மொத்தமா சில்லறை அடிக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன இருக்கு, ஒரு கலைப்படைப்பு சினிமா, அதுல ஊறுபட்ட விஷயங்களோட ஒருங்கிணைந்து ஒரு படைப்பு வெளியில வருது அப்படி இப்படி நீங்க எவனாவது பேச வந்தானா அவன் தலையில முதல்ல மிளகாய் அரைச்சு விட்டு முதல்ல கிளம்பு. நாங்கள் இங்கே வந்தது பணம் சம்பாதிப்பதற்கு, அதனால் அந்த பணம் சம்பாதிப்பதற்கு என்னென்ன வேலைகள் இருக்கிறதோ அது அத்தனையுமே கூச்சமே படாமல் நாங்கள் இந்த தமிழ் சினிமாவுக்கு செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய வரைமுறையை இங்கே நமக்கு கால காலமா உருவாக்கி வச்சிருந்தானுங்க. அதுல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம்தான் புராண பட குப்பைகளை அள்ளி கொண்டு வந்து நம்ம தலையில கட்டி விட்டுட்டு இந்த பார்ப்பன கும்பல்கள் எல்லாமே என்ன பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா, தமிழ் சினிமாவையே அவங்களோட சொத்து மாதிரி கையாண்டுக்கிட்டு அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய பாப்பான பாப்பாத்தையும் நாலு நாவுக்கு பிரயோஜனம் இல்லாத கேடு கட்ட கழுடு கட்டைகள் எல்லாத்தையும் கொண்டுட்டு வந்து இதுதான் அற்புதம், இதுதான் நடிப்பு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட கொண்டுட்டு வந்து விட்டாங்க. அதன் பிறகு N S Krishnan, Kalaivanar N S Krishnan, T N Madhuram, அதன் பிறகு நடிகவேல் எம் ஆர் ராதான்னு சொல்லி திராவிடர் இயக்க சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய கலை படைப்பாளிகள் எல்லாமே தமிழ் சினிமாவை ஆக்கிரமிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டானதுக்கு பிறகு இவங்களுடைய அந்த மாய்மால பிம்பங்கள் அனைத்தும் தவிடு பொடியாக உடைய ஆரம்பிச்சது. அதன் பிறகு சினிமா பற்றிய கற்றல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கற்றல்ங்கிறது வந்துகிட்டு குறைந்தபட்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சினிமா பற்றிய அறிவு வளர ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலையில இன்றைக்கு தமிழ் சினிமா என்ன வந்து நின்றுக்குன்னு கேட்டுட்டீங்கன்னா, அது பன்முக தன்மை வாய்ந்த ஒரு விஷயமாக வந்து நின்றுக்கிறது. ஒரு கதை சொல்லி எப்படி ஆரம்பிக்கிறான்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஊர்ல ஒரு ராஜா, ஒரு ராணி, ஒரு அம்மா அப்பான்லாம் இல்லை, நான் உன் முன்னாடி வந்து பேசிக்கலான கான்செப்டை கொண்டுட்டு வந்து வச்சிருவேன். எப்படி ஒரு நாவல் முதல் முறையாக பக்கங்களில் எழுத்துக்களாக விரிவடையும் போது அதற்கு எந்த விதமான படிமானங்களும் இல்லாமல் விரிந்த பக்கங்களாக வந்துகிட்டு நம்மளுடைய க கற்பனைக்கு விரிவடையும். அந்த மாதிரி இப்போ திரைக்கதை அப்படிங்கிற வலிமையான ஒரு மிகப்பெரிய ஆயுதம் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, கதையின் கோர்வைகளை அடித்து நொறுக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படி அடித்து நொறுக்க ஆரம்பிச்ச படம் தான் இந்த மகாராஜா. அதுல அவங்க சொல்லக்கூடிய கேரக்டரோடைய அந்த டீம் இருக்கு பாத்தீங்களா, தனித்தனியா ஸ்ப்ரெட் ஆகி தனித்தனியா இருக்கு. ஒவ்வொரு காட்சி அமைப்புகள்ல அது மாதிரில வந்துட்டு போகுது.
ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய அந்த ஆடியன்ஸ் எல்லாமே என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, இது என்ன இப்படி அதுக்கு இதுக்கு இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லாம வந்துட்டு இருக்கே அப்படின்னு சொல்லும் போது செகண்ட் ஹாஃப் ஹாஃப்க்கு பிறகு எது எது எதெல்லாமே வந்து தனித்தனியா ஸ்ப்ரெட்டா கடந்துச்சோ அது அனைத்துமான அந்த ஒருங்கிணைப்புக்கான பகுதியா அந்த படத்தை வந்துகிட்டு அந்த செகண்ட் ஹாஃப் மிக ப்ராப்பரா ஸ்கிரீன் பிளே பிளேயோட வலிமையோட அந்த விஷயத்தை செய்ய ஆரம்பிச்சிருக்காரு நம்மளுடைய இயக்குனர் நித்திலன். அதாவது அது சினிமாவின் கற்றல், சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகக்கூடிய விஷயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து மிக நேர்த்தியாக இந்த படத்துல செய்ய கையாண்டிருக்காரு. இதுல அதுல சன்னமாக இங்க இருக்கக்கூடிய அரசியல் நிலைப்பாடுகளுக்கு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கிறவன் தன்னை ஒரு வலதுசாரி, தன்னை ஒரு இடதுசாரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அரசியல் பிரிவாக இருக்கக்கூடிய, முக்கியமாக இங்கே சமூகத்துக்கு விரோதமாக இருக்கக்கூடிய இந்த பிஜேபி பார்ப்பன கும்பல்கள் அனைத்தும் மத வெறுப்பு பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கும் போது இஸ்லாமியர்கள் அப்படிங்கிற மிகப்பெரிய கட்டமைப்பையே இங்க ஒன்றுமே இல்லாத அவர்கள்லாம் வன்முறையின் குறியீடுகளாக தொடர்ச்சியாக தமிழ் சினிமாவில் செஞ்சுட்டு இருக்கும் போது, தமிழ் சினிமா மட்டும் இல்லை, ஏன் இந்திய சினிமாவில் வரைக்கும் செஞ்சுட்டு இருக்கும் போது, இதில் நேர்மையாக தனது படைப்பை அவர்கள் மிகவும் புனிதமானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டும் காட்டாம அவர்கள் சராசரியான ஒரு மனிதர்கள், எப்படி மற்ற மனிதர்கள் எப்படி இங்க இருக்கக்கூடிய இந்துக்கள், பெரும்பான்மையான இந்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சாதாரண மக்களாக இருக்கக்கூடிய அந்த மக்களை போலத்தான் இங்கே இஸ்லாமியர்கள் அப்படிங்கிறவரும் ஆஹ் சாதாரண மக்கள் தான் அப்படின்னு புனித தன்மையான வேற விஷயங்கள் எதையுமே அவர்கள் மீது போர்த்தாமல் ஆஹ் அவங்களை வந்து மிக எளிமையாக காட்டிருக்கக்கூடிய அடுத்த கட்ட சிந்தனை தான் இந்த படத்துல. இந்த மாதிரி சின்ன சின்ன சீன்ஸ் வந்து நிறைய இருக்கு. அதுல யார் யாரெல்லாம் இந்த தமிழ் சினிமாவுல மிகப்பெரிய கோமாளி நடிகர்கள், இந்த கோமாளி நடிகரை பார்த்தால் நமக்கு நினைத்தாலே சிரிப்பு வந்துவிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய பொது புத்தியில இருக்கக்கூடிய அந்த சிந்தனைகளை அடித்து நொறுக்கக்கூடிய அந்த விஷயத்த இந்த சிங்கம் புலி கேரக்டர் வந்து வச்சு அதை உருவாக்கி இருக்கிறார். அப்படி அந்த மாதிரி ஆஹ் அகிரா குரோசாவோடைய ரஷோமான் ஃபிலிம் தான் வந்துகிட்டு நம்மளுடைய திரைக்கதைக்கு மூலகர்த்தாவா இருக்குதுன்னு சொல்லி நம்ம எல்லாமே நினைச்சிட்டு இருக்கோம். அதோடைய கண்டினியூஷனான படைப்பா தான், அதுல இருந்து கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய படைப்பா தான் இதுல இந்த படத்துல நிறைய விதமான காட்சி அமைப்புகள் இருக்கு. ஆனால் என்ன சொல்றது, இதை வந்து ஒரு திரைக்கதை திருட்டு நம்ம சொல்ல முடியாது. இதை திரைக்கதை கற்றல் என்கிற அடிப்படையில வந்துகிட்டு இந்த படங்கள் மிகப்பெரிய ஒரு விஷயத்த நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கு. இது சினிமா சம்பந்தமான புரிதல், சினிமா சம்பந்தமான ஆர்வம், சினிமா சம்பந்தமான ஆசை இருக்கக்கூடிய மனிதர்களுக்கான விஷயம். ஆனா எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு ரசிகன் ஒரு சினிமாவை சென்றடைந்து அந்த படத்தை பார்த்து விட்டு மனநிறைவோட ஒரு நூறு ரூபாய் கொடுத்தோமா, அந்த பணத்துக்கு உரிய ஒர்த்து அந்த படத்துல இருக்கா அப்படின்னு நினைச்சிட்டு போகக்கூடிய அந்த சாதாரண ரசிகனையும் பூர்த்தி பண்ணக்கூடிய ஆக மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாமே அந்த படத்துல இருக்கு. அவன் கேட்கக்கூடிய சாதாரணமான விஷயம் கமர்ஷியல். அந்த கமர்ஷியலோட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு படம் விறுவிறுப்பா போகணும், அவ்வளவுதான். ஒரு டிப்ஸ் நிறைய விஷயங்களை வந்துட்டு இதுக்கு அது என்ன அதுக்கு இது என்னங்கிற ஒரு அடுத்தடுத்த ஒரு சீன்ஸோடைய மிகப்பெரிய டிராவல் வந்து அவனுக்கு முக்கியம். அந்த டிராவலையும் இந்த படம் வந்துட்டு மிகப்பெரிய அளவுக்கு பூர்த்தி பண்ணிருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஆகையால இந்த படம் மகாராஜா அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு தமிழ் சினிமாவுக்கு மிகப்பெரிய விஷயத்தை கற்றுக் கொடுக்குதோ இல்லையோ, அந்த தமிழ் சினிமா அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு இந்த படத்தை நம்ம ஒரு தடவை பார்க்கலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?